அப்போ கடந்த காலத்தில் அவர் பொறுப்பெடுக்கின்ற பொழுது பொருட்தட்டுப்பாடுகள், விலையேற்றங்கள், கியூ வரிசை முறை என்றெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்தன. தெற்கில் கூட பயங்கரவாதம், வன்முறைகள் தலைவிரிச்சாடியது. அம்பாறை மாவட்டத்தில் குறிப்பாக காரைதீவு பிரதேசத்தில் 90களின் ஆரம்பத்தில் EPDPயினுடைய கட்சி அலுவலகம் அமைக்கப்பட்டு அம்பாறை மாவட்ட மக்களுக்கு பரந்தளவில் தன்னுடைய சேவைகளை, கடமைகளை புரிந்து வந்தது. துரதிருஷ்டவசமாக அதை நிர்வகித்தவர்கள் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் காரணமாக அந்த பிரச்சனை அதை நாங்கள் மூட வேண்டி வந்துவிட்டது. அதே நேரத்தில் அன்றைக்கு இருந்த பிரபாகரனுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பிரபாகரனுடைய பணிப்புரையின் பேரில் EPDP கட்சியின் உறுப்பினர்களை கொலை செய்ததும் கொல்ல முற்பட்டதும் அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்ட காரணங்களாலும் நாங்கள் அந்த அலுவலகத்தை மூட வேண்டி வந்துவிட்டது. இருந்தாலும் மிக விரைவில் நான் நம் தோழர் செல்லையா ராசையா அவர்களோடும் கலந்துரையாடி இருக்கின்றேன். வெகு விரைவில் இந்த மாவட்டத்திற்குரிய ஒரு அலுவலகத்தை நாங்கள் இங்கு திறக்க இருக்கின்றோம். இந்த நாடு கடந்த காலங்களில் ஒரு பொருளாதார ரீதியான வீழ்ச்சி அடைந்திருந்தது, ஆதாள பாதாளத்திற்குள் விழுந்திருந்தது. அப்போ அதிலிருந்து மீட்டெடுத்து இன்றைக்கு முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு பணியை அவர்தான் செய்கின்றார். ஏனைய 2 வேட்பாளர்களுக்கும் அந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் அதை தட்டி கழித்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பொறுப்பெடுப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. அந்த நேரத்தில் பொறுப்பெடுத்தால் தங்கள் மீது எல்லாம் அமிழ்ந்துவிடும், தாங்கள் அதுக்குள் ஆழ்ந்து விடுவோம் என்ற பயம் காரணமாக அவர்கள் அதை தட்டி கழித்து விட்டார்.
சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு.
அப்போ கடந்த காலத்தில் அவர் பொறுப்பெடுக்கின்ற பொழுது பொருட்தட்டுப்பாடுகள், விலையேற்றங்கள், கியூ வரிசை முறை என்றெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்தன. தெற்கில் கூட பயங்கரவாதம், வன்முறைகள் தலைவிரிச்சாடியது. ஆனால் எல்லாவற்றையும் இந்த 1.5-2 வருடங்களுக்குள் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து முன்னோக்கி போகின்ற ஒரு ஏற்பாட்டை ஒரு வேலை திட்டத்தில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது இப்போ நாடு பொருளாதார ரீதியாக ஆதாள பாதாளத்தில் விழுந்திருக்கின்ற பொழுது நாங்கள் கடன் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். என்ற வெளிநாடுகளெல்லாம் கடன்கள் தர மறுத்திருந்த நிலையில் நாங்கள் ஏதோ ஒரு வகையான கடன்களை பெற வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த நேரத்தில் அம்மான் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை தவிர மற்ற யாரும், மற்ற எந்த தலைவர்களும் தென்னிலங்கையில் இந்த சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்கக்கூடாது, அவருடைய நிபந்தனைகளுக்கு உட்படக்கூடாது என்று சொல்லி காரசாரமாக தங்களுடைய விவாதங்களை வைத்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே, அம்மான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய தர்க்கங்களை முன்வைத்து அந்த கடனை பெற்று இந்த நாட்டை மீட்டெடுத்து வருகின்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.